வணக்கம் பாட்டில கட் பண்ணி ஓப்பன் பண்ண ஹீரோக்கு இன்ஃபர்மேஷன் தரதா சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் இறந்து போன நிலைமையில இருக்கிறான். அவன் இறக்குறதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட இருந்த ஒரு பேனாவை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு தான் இறந்து போயிருக்கான். அவன் இறந்து போனதுமே ஹீரோ போலீஸுக்கு ஆம்புலன்ஸுக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். இவனை கொன்ன அந்த ரிப்போர்ட்டரை கொன்ன அந்த கொலகாரன் இப்போ அந்த ரூம்ல தான் இருக்கான். அந்த ரிப்போர்ட்டரை கொன்னதுக்கு அப்புறமா அவன் நம்ம ஹீரோவையும் கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றான். ஆனா நம்ம ஹீரோ எதிர்த்து அடிக்கிறான். இதை அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஹீரோ எதிர்த்து அடிக்கவுமே ஆளவர்றா சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே துண்டக்கானும் துணியை காணும்னு வெளியே ஓடி போக ஆரம்பிக்கிறான். வெளியே ஓடி போனவன ஹீரோ விடாம ஃபாலோ பண்றான். அப்படி வெளியே வந்தவன் தயாரா இருக்கிற அவனோட பைக்கையும் எடுத்துக்கிட்டு ஸ்பீடா பாஞ்சு போக ஆரம்பிக்கிறான். இதை பாக்குற ஹீரோ ஐயோ இந்த நேரத்துல நான் வண்டிக்கு எங்க போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்தி முத்தியும் பார்க்கும்போது தான் நான் தான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரியே ஹீரோயின் தலையை வெளியே நீட்டிக்கிட்டே இங்க வா இங்க வா நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிறா. உடனே ஹீரோவும் போய் அந்த காருக்குள்ள ஏறிக்கிறான். காருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறமா அந்த பைக்கை ஃபாலோ பண்ண சொல்றான். ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் முடியாது, நீ எங்க கிட்ட இருந்து என்ன மறைக்கிற, எதுக்காக நாங்க அவனை ஃபாலோ பண்ணணும், உள்ள என்னதான் நடந்துச்சு எல்லாத்தையும் டீட்டெயில சொல்லு, கம்ப்ளீட் டீடைல்ஸ் கொடு, அப்புறம் வேணா நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஹீரோவும் அவன் அதுக்குள்ள வீட்டுக்கே போய் சோறாக்கி தின்றுவாமா, நீங்க வண்டியே எடுங்கம்மா, போற பாதையில மொத்த கதையும் சொல்றேன் அப்படிங்கிறான். இதை கேட்டு அவங்களும் வண்டி எடுக்கிறாங்க. முன்னாடி பைக் பாஞ்சு போகுது, பின்னாடியே கார் ஃபாலோ பண்ணிட்டே வருது. காருக்குள்ள நம்ம ஹீரோ கதையை மொத்தத்தையும் இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி கார்ல சேசிங் நடத்திட்டு இருக்கிற நேரத்துல முன்னாடி போய்கிட்டு இருக்கிற அந்த பைக்கு எந்த சிக்னலுமே பொருட்படுத்தாம பாஞ்சு பாஞ்சு போகுது. ஆனா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க என்ஐஸை சேர்ந்தவங்க, ரூல்ஸுக்கு கட்டுப்பட்டவங்க. முன்னாடி இருக்கிற சிக்னல்ல ரெட் லைட் விழவும் இவங்க வண்டியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பைக்காரன் எஸ்கேப் ஆயிடுறான். சரி அந்த ஹோட்டல்ல அம்போன்னு போட்டு வந்தமே பாடி அது என்னாச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக இவங்க மூணு பேரும் திரும்பவும் அந்த ஹோட்டலுக்கே வந்து சேர்றாங்க. ஹோட்டலுக்கு வந்து பார்த்தா ஹீரோ ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணி இருந்ததுனால போலீஸ்காரங்க எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. ஹீரோ அவங்க கிட்ட போய் நான் தான் உங்களை இங்க வர வச்சேன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு பாடி இருக்கிற அந்த ரூமுக்கு இவங்க எல்லாரையுமே கூட்டு போறான். கூட்டிட்டு போய் அங்க போய் பார்த்தா அங்க அந்த பாடியை காணும். பாடி மட்டும் இல்ல, அங்க ஒரு கொலை நடந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்ல. ஹீரோவும் அந்த கொலைகாரனும் இந்த ரூமுக்குள்ள வச்சு, அதாவது அந்த ரிப்போர்ட்டர் கொண்ட கொலைகாரனும் இந்த ரூமுக்குள்ள வச்சு சண்டை போட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இங்க ஒரு சில பொருட்கள்லாம் உடஞ்சு போயிருக்கும். அந்த பொருட்கள் எல்லாம் கூட இப்போ உடையாம நல்லா இருக்கு. இதையெல்லாம் பார்த்து அதிர்ந்து போன ஹீரோ இங்க இருக்கிற போலீஸ்காரங்கிட்ட, சார் சார் இங்க தான் சார் அந்த கிணறு இருந்துச்சு, வத்தா கிணறு சார், கிணத்த ஆட்டையை போட்டு போயிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரியே பணத்தை ஆட்டையை போட்டு போயிட்டாங்க சார், பொருட்கள்லாம் உடையாம இருக்கு சார், கொலை நடந்ததுக்கான அறிகுறியே இல்லாம எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க சார் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி போராடி பாக்குறான். அங்க வந்த போலீஸ்காரங்க, டே அடிச்சேன்னு வச்சுக்கோ ஏன் மீச மசுரெல்லாம் பிச்சுக்கும், எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கிற நேரத்துல கொலை விழுந்துருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இங்கதான் இருந்துச்சு போனோம், பணத்தை இப்ப காணும்னு என்ன கதை எழுதுறியா, நீ விளாடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா, சரி எங்களை வச்சு நீ டைம் பாஸ் பண்ணல, அதனால எங்க நேரத்தை வீணடிச்ச அப்படின்னு சொல்லி உன்னைய கூப்பிட்டு போய் நாங்க வேற ஒரு கேஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்ப போறாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம ஹீரோயின் உள்ள வந்து, சார் நாங்க என்ஐஸை சேர்ந்தவங்க, இவன் ஒருத்தனோட இந்த ஹோட்டலுக்குள்ள என்ட்ரானதை நாங்க எங்க ரெண்டு கண்ணால பார்த்தோம், சோ நீங்க என்ன பண்றீங்கன்னா முதல்ல இந்த இடத்தோட சிசிடிவியை பரிசோதிங்க, அப்போ ஒருத்தனோட இவன் இங்க வந்திருக்கானா இல்லையா அப்படிங்கறது உங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ரெண்டாவதா நம்ம இந்த இடத்த மேம்போக்கா பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, அதனால நீங்க ஃபாரன்சிக் இன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்கள வர சொல்லுங்க, அவங்க வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தா நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அப்புறமா அந்த ரிப்போர்ட்டர் நம்ம ஹீரோ கிட்ட அறிமுகமாகும் போதே அவனோட விசிட்டிங் கார்டு, அவன் வேலை பார்க்குற இடத்த சேர்ந்த விசிட்டிங் கார்டை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துருப்பான். அந்த கார்டையும் இப்போ இந்த போலீஸ்காரங்க கிட்ட கொடுத்து அந்த ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இப்போவும் அவன் அங்க இருக்கானா இல்லை இப்போ அவன் எங்க இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் விசாரிக்க சொல்றாங்க. போலீஸ்காரங்களும் அதன்படியே விசாரிக்கிறாங்க. அதன்படி விசாரிக்கும் போது அந்த ரிப்போர்ட்டர் இப்போ வெக்கேஷனுக்காக நியூசிலாந்துல இருக்கான் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் போலீஸ்காரங்களுக்கு தெரியுது. அடுத்ததா இவங்க சிசிடிவியை பரிசோதிச்சு பார்க்கையில இந்த ரூமுக்குள்ள ஹீரோவை தவிர வேற யாருமே என்ட்ராகல, உள்ள வரல. இதை இந்த போலீஸ்காரங்க நம்ம ஆட்கள் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா இங்கதான் ஒண்ணுமே நடக்கலையே, எதுக்காக எங்க நேரத்தை வீணடிச்சது போல ஃபாரன்சிக்கோட நேரத்தையும் வீணடிக்கணும், அதனால அதெல்லாம் வேண்டாம், இந்த முறை நான் உங்களுக்கு வார்னிங் தரேன், இனிமே இந்த மாதிரி விளையாடாதீங்க அப்படின்ட்டு அங்கிருந்து போறாங்க. அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இதையெல்லாம் பார்த்து நீ குழம்பாத, உனக்கு வேணா இது புதுசா இருக்கலாம், எங்களுக்கு இது பழக்கமாயிருச்சு, முறக்கால வச்சு இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல தான் ஹீரோவும் நான் மறந்தே போயிட்டேன், அந்த ஆள் சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பேனா கொடுத்துட்டு செத்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனாவை எடுத்து ஹீரோயின் கிட்ட கொடுக்குறான். ஹீரோயின் வாங்கி அந்த பேனாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு பெண்ணு கிடையாது, அது ஒரு பென் டிரைவ். ஹீரோயின் அந்த பென் டிரைவை வாங்கினதுக்கு அப்புறமா சரி வா நம்ம இப்பவே போய் இதுல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கறத போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கூப்பிடுறா. அதுக்கு ஹீரோ இல்ல இல்ல எனக்கு வேற ஒரு இடத்துக்கு போகணும், இப்போ நீங்க போய் இதுல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கறத பாருங்க, நான் அப்புறமா வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேசி அவங்கள அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். ஹீரோ அவங்கள அங்கிருந்து அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா எங்க போறான்னா இந்த குடும்பத்தை இழந்தவங்களோட மீட்டிங் ஒன்று நடக்குதுல, அந்த மீட்டிங்ல பங்கெடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து சேர்றான். ஹீரோ வர்றதுக்கு முன்னாடியே அங்க மீட்டிங்லாம் ஆரம்பமாயிருச்சு. அந்த மீட்டிங்ல ஜெசிகாவோட அசிஸ்டன்ட் எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். மீட்டிங்ல பங்கெடுத்துக்கிட்டவங்க எல்லாம் நீ எனக்கு இதுவா இருந்த அதுவா இருந்த அப்படிங்கிற அவங்களுடைய உறவையெல்லாம் யோசிச்சு பார்த்து பழைய எண்ணங்களை எல்லாம் மீட்டெடுத்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா ஹீரோயினும் ஃப்ரெண்டுமா சேர்ந்து அந்த பென்டிரைவை ஒரு லேப்டாப்ல கனெக்ட் பண்ணி அதுக்குள்ள என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்ததுமே இவங்க அதிர்ந்து போறாங்க. ஏன்னா இந்த தீவிரவாத தாக்குதல்ல அந்த கோ பைலட்டும் அந்த கொலைகாரனும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்ப இதுல புதுசா இன்னொரு ஆளும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. யாருன்னா அந்த கோ பைலட்டோட மனைவி. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தா அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல கோ பைலட்டோட மனைவி, உங்களுக்கு காலையில சமைச்சு போறது அவ்வளவு கஷ்டமான வேலை கிடையாது, இருந்தாலும் நான் எதுக்காக அதுக்கெல்லாம் உங்ககிட்ட கோவப்பட்டேன், பொருட்களை அங்கங்க களைச்சு போறதும் அவ்வளவு பெரிய தவறான செயல் கிடையாது, களைஞ்சிருந்தாதான் வீடு, அடுக்கி வச்சிருந்தா அடகு கடை, இருந்தும் நான் அதுக்காகலாம் உங்ககிட்ட சண்டை போட்டிருக்கேன். அந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு காலையில கூட நான் உங்ககிட்ட நல்ல வார்த்தை பேசி உங்களை வழி அனுப்பி வைக்கல, அன்னைக்கும் உங்களை திட்டி தான் வழி அனுப்பி வச்சேன். இது எல்லாமே என்னைக்கும் என் மனசுக்குள்ள ஒரு பாரமா இருக்கும். இனி இருக்கிற என் மிச்ச வாழ்க்கையை இந்த ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் நான் வாழவே போறேன் அப்படின்னு ஓவரா அழுது சீன் போட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல தான் ஹீரோயின் கிட்ட அந்த ஹீரோக்கு போன் வருது. அந்த பக்கத்துல இருந்த ஹீரோயின், நான் சொல்ல போறதை தெளிவா கேட்டுக்கோ, அந்த ஆக்சிடென்ட் நடக்க போறதுல இருந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த கோ பைலட் அவனை ஒரு பெரிய தொகைக்கு அவனே இன்சூர் பண்ணிக்கிட்டான். அந்த தொகைக்கு நாமினி யாருன்னா அவனோட மனைவி தான். அதாவது கோ பைலட் செத்து போயிட்டா அந்த இன்சூரன்ஸ் பணம் மொத்தமும் அவனோட மனைவிக்கு தான் வந்து சேரும். இதுல இருந்து என்ன தெரியுது, கோ பைலட்டோட பிளான்ல அவனோட மனைவியும் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு அவ தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷனை அவ நம்ம ஹீரோ கிட்ட சொல்றா. இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுமே ஹீரோ மீட்டிங்கை முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்ப போறாங்க. அவன் நேரா விறுவிறுன்னு உள்ள போய் கோ பைலட்டோட மனைவி கிட்ட, உன் புருஷன் எங்க தலைமறைவா இருக்கான், அவன் இன்னும் சாகல உயிரோட தான் இருக்கான் அப்படிங்கிறது என்ன போலவே உனக்கும் நல்லாவே தெரியும், அதனால அவன் எங்க தலைமறைவா இருக்கான் அப்படிங்கிறத மரியாதையா சொல்லிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சுத்தி வளைக்காம கேட்க வந்ததை டைரக்டா இந்த கோ பைலட்டோட மனைவி கிட்ட கேட்கறான். இதை கேட்டு அவங்களும் டேய் அவர் தான் செத்து போயிட்டாரு, செத்து போனவர் எப்படி தலைமறைவா இருக்க முடியும், செத்து போனவர் எப்படி இப்ப உயிரோடவே இருக்க முடியும் அப்படின்னு வழக்கம் போல ஒரு நாடகத்தை போடுறாங்க. இதை கேட்டதுமே ஹீரோவுக்கு கோவம் வருது. ஹீரோ ஒன்னு அவங்க கிட்ட சண்டைக்கு போறதுக்காக ட்ரை பண்றான். அங்க இருக்கிற எல்லாருமா சேர்ந்து ஹீரோவை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஹீரோ இருந்தாலுமே முட்டி மோதிக்கிட்டு அவங்க கிட்ட மேலும் மேலும் எங்க இருக்கான் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டுக்கிட்டே சண்டைக்கு தான் போய்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற அந்த ஜூட தெரிஞ்சவர் இருக்கார்ல, அவர் நம்ம ஹீரோவை தூக்கி அலாக்க தூக்கி மல்லாக்க ஒரு போடு போடுறாரு. அதோட ஹீரோ மயங்கி போறான். அவன் மயங்கி போவுமே தூக்கி போட்டு வர இப்ப ரொம்ப பயப்படுறாரு. ஐயோ செத்து போயிட்டான கேஸ் நம்ம மேல வரும் அப்படின்னு பயப்படாம ஒரு உயிர் போயிடக்கூடாது அப்படின்னு உண்மையாவே அக்கறையா ரொம்பவும் பயந்து அவனை தூக்கி உப்பு மூட்டை போட்டுக்கிட்டு அவசர அவசரமா அந்த இடத்தை விட்டு வெளியே ஓடி வர ஆரம்பிக்கிறாரு. அவர் வெளியே ஓடி வரவும் ஏத்தாப்புல இந்த சேர்மேனும் அவங்களோட அசிஸ்டன்ட் நடந்து வரவும் கரெக்டா இருக்கு. சேர்மேன் என்ன நடந்துச்சு ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இவனை ஏன் பொறுப்புல விட்டுருங்க, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மயங்கின நிலைமையில இருக்கிற ஹீரோவோட பொறுப்பை அவர் ஏத்துக்கிறாரு. இந்த விபத்துல குடும்பத்தை பறி கொடுத்தவங்க இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பா இருப்பாங்கல்ல, ஒரு குரூப் இருந்துச்சுன்னா அது குரூப்புக்கு ஒரு லீடர் இருக்கணும்ல, அந்த லீடருங்கிற முறையில யார் இருக்காங்கன்னா கோ பைலட்டோட மனைவி தான் இருக்காங்க. அப்புறமா இந்த ஜெசிகாவோட அசிஸ்டன்ட்னு ஒருத்தன் சொன்னேன்ல, அவன் அசிஸ்டன்ட் மட்டும் இல்லாம ஒரு லாயரும் கூட. இப்ப டைனாமிக் சிஸ்டம் கம்பெனியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்தை சேர்ந்தவங்களை பறி கொடுத்த நீங்க எங்களுக்கு எதிராக கேசுமா நீங்க கோர்ட்டுக்கு வேணாலும் போலாம், கோர்ட்டுல எல்லாத்தையுமே சரியா விசாரிச்சு தீர்ப்பு வந்து நீங்க கேட்கிற நஷ்டஈடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆகலாம். அதே நேரம் இப்ப நம்ம காம்ப்ரமைஸா போனா நாங்க ஒரு நஷ்டஈடு தருவோம், அதை வாங்கிக்கிட்டு மிச்சம் இருக்கிறவங்களாவது சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு டைனாமிக் சிஸ்டத்தை சேர்ந்த நம்ம சேர்மன் இங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்ல, அதுக்கு இங்க இருக்கிறவங்க சார்பா இவங்களோட வக்கீல் அதாவது ஜெசிகாவோட அசிஸ்டன்ட் என்ன சொல்றாருன்னா, அது பல வருடங்கள் ஆகும், ஆனா நீங்க எவ்வளவு கேக்குறீங்களோ அது கிடைக்கும், உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்து போனதுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு இங்க இருக்கிறவங்கள கோர்ட்டுக்கு போக சொல்லி தூண்டி விடுறாரு. இந்த பாதிக்கப்பட்டவங்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இன்றைய பேச்சுவார்த்தை இதோட முடியுது. இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த ஜெசிகாவோட அசிஸ்டன்ட் லில்லிக்கு போன் பண்ணி, அதாவது அந்த வாடகை கொலையாளிக்கு போன் பண்ணி, ஏமா ஒரு வேலை கொடுத்து அதை பார்க்க சொல்லும் போது எனக்கு இவ்வளவு வேணும்னு கராரா கேட்க தெரியுது இல்லாம, வேலை கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுமா, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான், அவன் இப்பவே ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு இங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான், இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா எல்லாரும் மாட்டிப்போம், அதனால அவன் சோழியை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிக்க பாரு அப்படிங்கிறாரு. அதுக்கு லில்லியும், சார் நீங்க வேலை கொடுக்கும் போதே ஒரு இக்கு வச்சு தானே கொடுத்தீங்க, இது ஒரு கொலை மாதிரியே இருக்கக்கூடாதுன்னு, அப்போ கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும், சரி சரி கவலைப்படாதீங்க சீக்கிரமாவே முடிச்சிருவோம், பசங்க இருக்காங்க அப்படிங்கிற. அப்படியே கட் பண்ணி சேர்மேனோட வீடு, சேர்மேனோட வீட்டுல தான் இப்ப ஹீரோ இருக்கான், ஹீரோயின் இருக்கா, ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, சேர்மேனும் இருக்காங்க. இங்க வச்சுதான் ஹீரோயின் கலெக்ட் பண்ணிட்டு வந்த இன்ஃபர்மேஷனை பத்தி இவங்க பேசிக்கிறாங்க. அதாவது அந்த கோ பைலட் இதுக்கு முன்னாடி சம்பளம் கம்மியான வேற ஒரு ஏர்லைன்ஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அவனுடைய மனைவி ஜெசிகாவோட ஏர்லைன் இருக்குல்ல, அதாவது ஜோன் மார்க் கம்பெனி, அந்த கம்பெனில ஏர் ஹோஸ்டஸா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கோ பைலட்டோட குடும்பம் கடன்லாம் வாங்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்திருக்கு. இது அந்த கோ பைலட்டோட மனைவி மூலமா ஜெசிகா தெரிஞ்சுக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே ஜெசிகா ஒரு பிளான் போட்டு வேற ஒரு ஏர்லைன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கோ பைலட்டை டைனாமிக் சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து அவங்க பிளான் போட்டபடியே இந்த பிளைட்டை கிராஷ் பண்ணிடுறாங்க அப்படின்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷனை வச்சு இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சேர்மன், எல்லாமே ஏன் தப்பு தான், நான் தேடி தேடி போய் பாம்புகளுக்கா சோறு போட்டு வளர்த்துருக்கேன், எல்லாமே ஏன் தப்பு தான், இப்போ என் கூட இருக்கீங்களே நீங்க தான் என்னோட ஒரே நம்பிக்கை, உங்களை வச்சு தான் நான் என் கம்பெனியை மீட்டு கொண்டு வர போறேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டதுமே ஹீரோயின், சார் உங்க கம்பெனியை உங்களுக்கு மீட்டு கொண்டு வரணும்னு உண்மையாவே ஒரு ஆசை இருக்குன்னா நீங்க இன்னொரு விஷயம் பண்ணணும். போர்ச்சுகல்ல வச்சு ஜெசிகாவோட கம்பெனியை சேர்ந்த வைஸ் பிரசிடென்ட் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டான். அதை நான் அன்அபிஷியலா போய் விசாரிச்சுட்டு வந்தேன். விசாரிச்ச வரைக்கும் அது தற்கொலை மாதிரி தான் இருக்கு, ஆனா அது தற்கொலை கிடையாது. ஏன் அது ஒரு கொலையா இருக்கக்கூடாது? அதாவது உங்க பிளைட்டை கிராஷ் பண்ண போற விஷயம் அவருக்கு தெரியும், அதுல அவருக்கு உடன்பாடு இல்லை. அதாவது ஒரு போர் விமான கான்ட்ராக்டுக்காக அப்பாவி பொதுமக்களை கொல்றதுல அவருக்கு உடன்பாடு இல்லை. அவர் உடனே இதை எதிர்த்திருக்கணும், அதுல இருந்து அந்த அப்பாவி மக்களை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கணும். இது ஜெசிகாவுக்கு தெரிய வந்திருக்கு. ஜெசிகாவுக்கு இது தெரிய வந்ததுக்கு அப்புறமா என் பிளானையவே நாசம் பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஏன் அவரை போட்டு தள்ளிட்டு அது ஒரு தற்கொலையா மாத்திருக்க கூடாது? இந்த விஷயத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா, போர்ச்சுகல்ல உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ்காரங்க இருக்காங்கன்னா அவங்கள வச்சு இந்த கேஸை மறுபடியும் விசாரிக்க பாருங்க. அப்படி விசாரிச்சு அவர் செத்து போனது, மைக்கேல் செத்து போனது தற்கொலை கிடையாது, கொலை தான் அப்படின்னு நமக்கு தெரிய வந்துருச்சுன்னா, நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோமே இது எல்லாமே இதுதான் நடந்திருக்கும்னு கிடையாது, இப்படியும் நடந்திருக்கலாம் தான். அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஜெசிகாவுக்கு எதிராக நின்று போராடி கீழே விழுந்திருக்கிற உங்க டைனாமிக் சிஸ்டத்தை மறுபடியும் தூக்கி நிப்பாட்டலாம் அப்படிங்கிற. இதை கேட்டு சேர்மன், சரிம்மா எனக்கு அங்க நிறைய ஆட்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் இந்த கேஸை விசாரிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, நீங்க எனக்கு இப்ப ரொம்ப தேவைப்படுற ஆட்கள், முக்கியமான ஆட்கள், சோ நீங்க கொஞ்ச நாளைக்கு வெளியே எங்கேயும் போய் தங்க வேண்டாம், அது உங்களுக்கு ஆபத்து, ஜெசிகா எப்போ என்ன பண்ணுவான்லாம் சொல்ல முடியாது, அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு பக்கத்திலேயே இன்னொரு பிளாட் இருக்கு, அந்த பிளாட்ல நீங்க போய் தங்கிக்கோங்க, அங்க வந்து யாராலையுமே உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, இதை நான் உங்களுக்காக பண்ணல எனக்காக தான் பண்றேன் அப்படிங்கிறாரு. சேர்மன் சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனால ஹீரோயினும் ஹீரோவும் சேர்மனோட அந்த இன்னொரு இடத்துலயே தங்கிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஃப்ரெண்டு மட்டும் இல்ல சார் வேணாம், என்ன யாரு என்ன பண்ணிட போறா, நான் என் வீட்லயே போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப ஹீரோவும் ஹீரோயினும் சேர்மன் சொன்னா அந்த வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடியே லில்லி அவளோட கேங்கோட பக்கத்திலேயே இன்னொரு இடத்துல டேரா போட்டா. அவ அவ டீமோடவே அங்க இருந்துகிட்டு இந்த வீட்டுல நடக்கிற எல்லாத்தையுமே வாட்ச் பண்றா. இந்த வீட்டுக்குள்ள பக் ஏதோ வச்சிருக்காங்க போல இருக்கு, இங்க பேசிக்கிற எல்லாத்தையுமே கேட்டும் தெரிஞ்சுக்கிறா. கட் பண்ணி இப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஜெசிகா கிட்ட இருந்தே அந்த போர் விமானத்தை வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எல்லாரையுமே தான் ஜெசிகா கரெக்ட் பண்ணிட்டாங்களே. சோ ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஜெசிகா கிட்ட இருந்தே பிளைட் வாங்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களால உடனே அந்த பிளைட்டை போய் வாங்கிட முடியாது. அதை ஒரு பட்ஜெட் போட்டு சட்டசபையில எல்லாரும் முன்னாடியும் அந்த பட்ஜெட்டை காட்டி யாரெல்லாம் இதுக்கு ஒத்துக்கிறீங்க யாரெல்லாம் இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி அப்புறமா தான் அந்த போர் விமானங்களையே வாங்க முடியும், இல்லைன்னா அந்த டீலையே போட முடியும். இப்ப அதுல பிரச்சனையா வந்து நிக்கிறது என்னன்னா, எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்குமே, எல்லா இடத்துலயும் இருக்குமே, அந்த எதிர்கட்சியை சேர்ந்தவங்க ஜெசிகா கிட்ட இருந்து பிளைட்டை வாங்கக்கூடாது, டைனாமிக் சிஸ்டத்தோட பிளைட்டு தான் நல்ல பிளைட்டு, அதுதான் விலையும் கம்மி அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியை சேர்ந்தவங்க போர்க்கொடி தூக்குறாங்க. அதனால எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டு வச்சு, சார் எதுக்கு சார் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப தான் டைனாமிக் சிஸ்டத்தோட ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இப்போ நீங்க அந்த கம்பெனிக்கு சார்பாக சப்போர்ட் பண்ணி வர்ற சட்டசபையில அதை பத்தி பேசுனீங்கன்னா மக்கள் வர்ற தேர்தலில் உங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்க டைனாமிக் சிஸ்டத்தோட அந்த போர் விமானங்கள் சீப்பா கிடைக்குது, நிறைய கிடைக்குது, அதனால நிறைய பணத்தை சேவ் பண்ணலாம், மக்களோட பணம் தான், அந்த பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்னு மக்களை பத்தி யோசிக்கிறதை விட்டுட்டு வர்ற எலெக்ஷன்ல மக்களோட ஆதரவை பெற்று எப்படி மேல வரலாம், எப்படி அடுத்த ஜனாதிபதி ஆகலாம் அப்படின்னு அதை பத்தி யோசிங்க சார் அப்படின்னு எதிர்கட்சியவே பிரெயின் வாஷ் பண்றாங்க. அப்படி எதிர்கட்சி தலைவரை எல்லாம் மண்டையை கழுவி அங்கிருந்து அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா ஜனாதிபதியும் பிரைம் மினிஸ்டரும் பேசிக்கிறாங்க. ஏன்டா இந்த எதிர்கட்சிக்காரங்க ஏன்டா எப்பவுமே இப்படி இருக்காங்க, நம்ம இது வேணும்னா அவங்க அது வேணுங்கிறாங்க, நம்ம அது வேணும்னா இவங்க இது வேணுங்கிறாங்க, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஜனாதிபதி கேட்க, நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் நம்ம இதையெல்லாம் தான் பண்ணுவோம், அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதுதான் அரசியலப்பா, எவனையும் நல்லது பண்ண விடக்கூடாது, நம்மளும் நல்லது எதுவும் பண்ணக்கூடாது, அதுதான் அரசியல் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் ஜனாதிபதி, சரி அந்த விளக்கணெல்லாம் நல்லாவே புரியுது, எனக்கு ஒண்ணுதான் புரியல, நம்ம கூடவே இருந்துகிட்டு டைனாமிக் சிஸ்டத்துக்கு ஒருத்தன் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தானே அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவன் எப்படா திடீர்னு அந்த பெல்ட்டி அடிச்சு நம்ம கூட வந்து சேர்ந்தான், இப்ப நமக்கு ஆதரவால இருக்கான், அதாவது ஜெசிகாவோட கம்பெனியோட பிளைட் வாங்குறதுக்கு அவனும் ஒத்துக்கிட்டானே, எப்படி அதெல்லாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு பிரைம் மினிஸ்டர், அந்த ரகசியம் உனக்கு தெரியணுமா, தெரிஞ்சே ஆகணுமா, அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்கு, இதை சீக்கிரட்டா பாரு, வேற யாருக்குமே காட்டி கொடுக்காத, இந்த ரகசியத்தை நீ உனக்குள்ள வச்சுக்கோ, இந்த ரகசியம் ரகசியமா இருக்கிற வரைக்கும் தான் அவன் நம்ம கூட இருப்பான், அதனால பி கேர்ஃபுல் அப்படின்ட்டு ஜனாதிபதி கிட்ட ஒரு கவரை கொடுத்துட்டு பிரைம் மினிஸ்டர் அங்கிருந்து கிளம்பி போறாரு. பிரைம் மினிஸ்டர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ஜனாதிபதி அந்த கவரை ஓபன் பண்ணி பாக்குறாரு. ஓபன் பண்ணி பார்த்தா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெசிகா கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்திருப்பாரு, அது எல்லாமே போட்டோவா எடுத்திருக்காங்க. அந்த போட்டோஸை தான் இப்ப பிரைம் மினிஸ்டர் ஜனாதிபதி கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. கட் பண்ணி ரொம்ப நாளைக்கு அப்புறமா வேலை பார்க்கறதுக்காக ஹீரோயின் அவளோட ஆபீஸுக்கு வரா, அதாவது என்ஐஸுக்கு வர்றா. என்ஐஸுக்கு வந்து ஐடி கார்டை எல்லாம் காட்டி உள்ள போற டைம்ல தான் அங்க செக்யூரிட்டி சீஃப் நடந்து வரதா நம்ம ஹீரோயின் பாக்குறா. அவரை பார்த்ததுமே ஹீரோயின் போய் ஒளிஞ்சுக்கிறா. இதை பார்த்து அவ பின்னாடியே ஓடி வந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டு, ஏண்டி அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு நீ இது வரைக்குமா மன்னிப்பு கேட்கல? ஏய் தப்பு உன் மேல தாண்டி, பாதிக்கப்பட்டவன் அவன், நீ முறையா மன்னிப்பு கேட்டிருக்கணும், அதான் சரி, ஏண்டி இப்படி பண்ற அப்படின்னு ஹீரோயினை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதுக்கு வேணா வேணா வேணா, அதை பத்தி சொல்லாத, எனக்கு அதை பத்தி கேட்கறதுக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற. அப்படியே கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. ஒன்னும் இல்லைங்க, நம்ம செக்யூரிட்டி சீஃப் இருக்கார்ல, அவர் மேல ஹீரோயினுக்கு ஒரு கண்ணு. ஹீரோயின் ஒன் சைடா அவரை லவ் பண்ணிருக்கா. அந்த லவ் அவர்கிட்ட சொல்றதுக்கு ஹீரோயின் ரொம்பவுமே பயந்துகிட்டு இருந்திருக்கா. ஒரு நாள் இந்த என்ஐஎஸ் சேர்ந்த கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு இடத்துல போய் தண்ணி அடிக்கிறாங்க. அப்படி தண்ணி அடிச்சு போத தலைக்கேறவுமே நேரா எந்திரிச்சு செக்யூரிட்டி சீஃப் கிட்ட போய், இதை பாரு, எனக்கு எங்கன்னே தெரியாத ஒரு ஆப்பிரிக்கால இருக்கிற மொரோக்கோங்கிற இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சிருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நாள் அங்க போக போறேன், போயிட்டு எப்ப திரும்பி வருவேன்லாம் சொல்ல முடியாது, அதனால போறதுக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன், நீ எந்து. இங்க பாருங்க மக்களே, எல்லாருக்கிட்டையும் நல்லா தெளிவா சொல்றேன், இவன் எந்து, இவனுக்கு ரூட்டு போட்டு பிக்கப் பண்ண யாருமே ட்ரை பண்ணக்கூடாது, நான் வர்ற வரைக்கும் இவன் இப்படியே இருக்கணும் அப்படின்னு அங்க இருக்கிறவங்கள பார்த்து சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் செக்யூரிட்டி சீஃபை பார்த்து நீ எந்துடா நீ எந்துடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனோட ரெண்டு கண்ணத்தையும் பிடிச்சி லிப்ல லிப்லாக்கு. அப்படியே பிளாஷ்பேக் முடியுது. அந்த சம்பவம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோயின் மொரோக்கோ போயிட்டா. மொரோக்கோ போயிட்டு திரும்ப இப்பதான் வந்திருக்கா. அதனால செக்யூரிட்டி சீஃபை ஃபேஸ் பண்ண முடியாம தடுமாறுறா. அவ்வளவுதான் மேட்ரு. இப்ப அவன் கண்ணுல படாம ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கா. அவனும் கரெக்டா அந்த வழியா தான் வர்றான், அவன் அந்த வழியா தான் வர்றான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுமே இந்த பக்கமா திரும்பி நின்னு அந்த ரணகலத்திலையும் மேக்கப் போட்டுக்கிட்டு திரும்பி நின்னு, வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்புலாம் இப்ப நல்லா இருக்குல்ல, நான் காலையில தான் சார் மொரோக்கால இருந்து வந்தேன், வந்ததும் ஓடோடி டியூட்டில ஜாயின் பண்றதுக்காக வந்துட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கு அவன் ஆ நீ மொரோக்கோக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டல, தப்பிச்சிட்ட. இங்க மட்டும் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க உன்னை நான் வேலையை விட்டு தூக்குற மாதிரி பண்ணிருப்பேன் அப்படின்ட்டு இவங்களை கடந்து போறான். இவன் கடந்து போவோமே இவங்க ரெண்டு பேரும் இவன் ஏன்டி இப்படி சீன் போடுறான், ஒரு பொண்ணு முத்தம் கொடுத்தா வந்த வரைக்கும் லாபம்னு வாங்கி வச்சுக்கிறத விட்டுட்டு வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு மிரட்டிட்டு போறான். இவன் பெரிய இவன் இவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான் போல. சரி விடு விடு, நேத்து நடந்த சம்பவத்தை எல்லாம் வச்சு நம்ம ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணிருக்கோமே, அதாவது மொரோக்கோல இருக்கும்போது என்னென்ன நடந்துச்சு, இங்க வந்ததுக்கு அப்புறமா என்னென்ன நடந்துச்சு, சேர்மன் கிட்ட இவங்க இப்படிதான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பாங்களா, அது எல்லாத்தையுமே ஹீரோயின் இப்போ ஒரு டீடைலான ரிப்போர்ட்டா ரெடி பண்ணி வச்சிருக்கா. இப்ப வரைக்குமே என்ஐசி இந்த கேஸை விசாரிக்கல, இந்த கேஸை டிராப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஹீரோயினுக்கு தெரியாது. சோ ஹீரோயின் அந்த ரிப்போர்ட்டை அவளோட சீஃபு கிட்ட காட்டி நல்ல பேர் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கிறா. ஆனா அது நடக்க போறது. அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஹீரோயின் எப்படி ரியாக்ட் பண்ண, ஹீரோ எப்படி ரியாக்ட் பண்ண போறான். இப்ப இந்த என்ஐசி இந்த கேஸை விசாரிக்கலாம், அடுத்த கட்டமா இந்த கேஸை யாரு விசாரிக்க போறா, ஹீரோ மட்டும்தான் இப்ப இதுல இருக்கிற உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்காக போராடி ஹீரோ உறுதுணையா இனிமே யாரெல்லாம் போராட அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வர்ற பார்ட்ஸை மிஸ் பண்ணிடாம பாருங்க. இன்னைக்கு இந்த பார்ட்டை இதோட முடிச்சு அவ்வளவுதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த பார்ட்டோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.